ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய Jesus Christ வின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த தொடர் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. அப்படின்னும் போது நாங்கள் தொடர்ந்து போடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக கிடைக்கும். ரொம்ப முக்கியமாக நாம வேதாகம சம்பவங்கள், வேதாகமத்தினுடைய காரியங்களை குறித்தும் அதற்கு ஆதரவாக எதிராக இருக்கக்கூடிய Quran உடைய விளக்கங்களை குறித்தும் தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு வரோம். கடந்த வீடியோக்கள்ல ஆபிரகாமை தேவன் தெரிந்து கொண்டது எதற்காக, அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நடைபெற்ற சம்பவங்கள், தொடர்ந்து ஆபிரகாமினுடைய சந்ததிகளாக இருக்கக்கூடிய இஸ்ரேல் ஜனங்களை தேவன் தெரிந்து கொண்டது எதற்காக அப்படிங்கிற விஷயங்களை குறித்து பார்த்தோம். இந்த நாள்ல அதனுடைய தொடர்ச்சியாக ஆபிரகாமுடைய சந்ததியிலே வந்திருந்ததான மிகப்பெரிய இனக்கூட்டங்கள் இரண்டை குறித்தும் அதனுடைய விஷயங்களை குறித்து நம்ம மிக முக்கியமா பேச போறோம். நம்ம வீடியோக்குள்ள போவோம் வாங்க. அன்பான சகோதர சகோதரிகளை, வேதாகமத்துல ஆதியாகமம் பதினாறாவது அதிகாரத்துல ஆண்டவர் ஆகாரிடத்துல சொல்லும் பொழுது இவனுக்கு பெயர் இஸ்மயேல் என்று பெயரிடுவாயாக. இஸ்மயேல் அப்படின்னு சொல்றார். இஸ்மயேல் அப்படின்னு சொன்னால் தேவன் என்னுடைய ஜெபத்தை கேட்டார், சத்தத்தை கேட்டார் அப்படிங்கிற அர்த்தம். ஏல் அப்படிங்கிறது எபிரேய மொழியில ஏல் அப்படின்னா god. அப்ப இஸ்மயேல் அப்படின்னா என்னுடைய சத்தத்தை கேட்டார் அப்படிங்கிறது. ஆனால் ஆபிரகாமுடைய சந்ததியில இஸ்மயேலுக்கு கடவுள் பெயரிட்டார், பிறக்கிறதுக்கு முன்னாடி அவருக்கு பெயரிடுகிறார். ஆனா ஆபிரகாமுடைய பிள்ளைகள் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கூப் அப்படின்னு தான். அதாவது Bible படி பார்க்கும்போது ஆபிரகாம், ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு அப்படிங்கிற பெயர் தான் நம்ம வேதத்துல பாக்குறோம். ஆனால் ஆதியாகமம் முப்பத்தி ஐந்து பத்துல அங்கே ஆண்டவருடைய சமூகத்துல யாக்கோபு தனித்திருந்த போது ஆண்டவர் ஆபிரகாமுடைய பிள்ளையாகிய ஈசாக்கினுடைய மகனாகிய யாக்கோபுக்கு பெயரை ஆண்டவர் ஒரு பெயரை வைக்கிறார். என்ன பெயர்னா இஸ்ரவேல் அப்படின்னு பெயர் வைக்கிறார். இஸ்ரவேல் அப்படின்னா தேவன் வெற்றி பெறுகிறார் அப்படின்னு அர்த்தம். இஸ்ரவேல் அப்படிங்கிற பெயரை யாக்கோபுக்கு ஆண்டவர் வைக்கிறார். இனி நீ யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் என்று எனப்படுவாய். இதுவும் ஒரு எபிரேய பெயர். நான் முன்னாடியே சொன்னேன், இஸ்மாயேல் அப்படிங்கிற பெயரும் ஒரு எபிரேய பெயர், இஸ்மயேல் அப்படிங்கிற பெயரும் இஸ்ரவேல் அப்படிங்கிற பெயரும் ஒரு எபிரேய பெயர். இப்போ இதுதான் இன்றைக்கு பாத்தீங்கன்னா இந்த இஸ்ரவேல் அப்படிங்கிற பெயர் வந்து பிற்காலத்திலே யாக்கோபினுடைய சந்ததிகளுடைய ஒட்டுமொத்த இனத்தினுடைய பெயராக மாறி போகிறது. ரெண்டு பெயர் நிற்கிறது. ஒண்ணு யூதர்கள் அப்படின்னு சொல்றோம், அப்புறம் இஸ்ரவேலர்கள் அப்படின்னு சொல்றோம். இஸ்ரவேலர்கள் அல்லது இஸ்ரேல் அப்படி ஜன கூட்டம் அப்படின்னு சொல்றோம். இது எங்க இருந்து வருதுன்னா, ஒண்ணு யாக்கோபினுடைய பெயர்னால அந்த இனம் இஸ்ரேல் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இன்னொன்னு யாக்கோபினுடைய பனிரெண்டு பிள்ளைகள்ல ஒருத்தராக இருக்கக்கூடிய யூதா, யூதாவினுடைய பெயரை மையப்படுத்தி யூதர்கள் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இன்னைக்கு இந்த ரெண்டு பெயர் அவர்களுக்கு இன்றைக்கு நிலையாக இருக்கிறது. ஒன்று இஸ்ரவேலர்கள், அடுத்தது யூதர்கள். இனமாக பார்க்கும்போது அவர்கள் யூதர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள், நாடாக பார்க்கும்போது அவர்கள் இஸ்ரேலர்கள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம். இஸ்மவேலை பொறுத்த வரைக்கும் இஸ்மவேல் அழைக்கப்பட்டார், அவர் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டார். அவருக்கு அவருடைய தாய் ஆதியாகமம் ஒண்ணுல படிக்கும்போது தேவன் பிள்ளையோடு கூட அவர் வளர்ந்து வனாந்திரத்திலே வில் வித்தையிலே வல்லவனானார். அதற்கு பிறகு இஸ்மவேல் என்ன ஆகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு எகிப்து தேசத்து பெண்ணை திருமணம் செய்து கொண்டு பாரான் என்கிற அந்த வனாந்திரத்தினுடைய பெயர்சபா வனாந்திரத்தினுடைய பகுதியில அவர் வசிக்கிறார் அப்படிங்கிறது வேதாகம பதிவு. இது ஆபிரகாமுக்கும் அவர் வாழ்ந்த இடத்துக்கும் இந்த பாரானுக்கும் ரொம்ப தூரம் எல்லாம் கிடையாது. ஒரு ஒரு மிக குறிப்பிட்ட குறைந்த கிலோமீட்டர் தூரத்துல தான் அவர் வசிக்கிறார். பொதுவாக இன்னைக்கு கிறிஸ்தவ உலகம் ஒரு விஷயத்தை நம்புகிறது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆபிரகாமுக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்க இல்லையா? ஒன்று ஈசாக்கு, இன்னொன்னு இஸ்மவேல். ஈசாக்கினுடைய சந்ததியில வந்தவர்கள் தான் வந்து யூதர்கள். அதற்கு பிறகு அவர்களுடைய இடத்துல இருந்து வந்தவர்கள் கிறிஸ்தவர்கள் அப்படின்னும், இஸ்மவேலுடைய சந்ததியிலிருந்து வந்தவர்கள் அரேபியர்கள், அவர்களிடந்து வந்தவர்கள் Muslim கள் அப்படிங்கிறதையும் பொதுவாக திருச்சபைகள்ல பெரும்பகுதியாக இன்னைக்கு உபதேசிக்கப்படுகிறது. இதை தான் நம்புறாங்க. ஆனா வேதாகம அடிப்படையில அப்படி இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேதாகம அடிப்படையில அப்படி இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னு சொன்னா, வேதாகமம் இஸ்மவேலுடைய சந்ததியை குறித்து சொல்லும் போது இஸ்மவேலுடைய சந்ததி பல இனங்களோடு ஆங்காங்கே கலந்து விடுகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. ஆதியாகமம் முப்பத்தி ஏழுல இருந்து முப்பத்தி ஒன்பது வரைக்கும் படிக்கும் போது அங்கே மீதியானியர் இனத்தோடு கூட இஸ்மவேலர்களுடைய கலப்பினங்கள் இருக்கிறத நம்மாலே பார்க்க முடிகிறது. அதே மாதிரி நியாயாதிபதிகள் புஸ்தகம் ஆறுல இருந்து எட்டு வரைக்கும் பார்க்கும்போது அங்கே இஸ்மவேலர்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள் மீதியானியர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதும் வேதாகமம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அப்போ இந்த இனத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்மவேலுடைய இனம் ஆரம்பத்திலேயே இஸ்மவேலுடைய மகளை ஏசா, ஏதோமியர்களுடைய தந்தையாக இருக்கக்கூடிய ஏசா திருமணம் செய்கிறார். அதுக்கு அங்கேயே ஒரு கலப்பு ஏற்படுகிறது. அப்போ ஏதோமியர்களுக்கும் இஸ்மவேலர்களுக்கும் ஒரு கலப்பு இருக்கிறது. அதுக்கு பிறகு இஸ்மவேலர்களுக்கும் மற்ற மீதியானியர்களுக்கும் ஒரு கலப்பு இருக்கிறது. மீதியானியர்கள் யார் அப்படின்னு பார்க்கும்போது ஆபிரகாமுடைய இன்னொரு மனைவியாகிய கேத்துராவுடைய பிள்ளைகள் மீதியானியர்கள், அவர்களுக்கும் இஸ்மவேலர்களுக்கும் ஒரு கலப்பு ஏற்படுகிறது. இதற்கு பிறகு இந்த இனம் வந்து பல இனங்களாக பல ராஜாக்கள் அவர்களிருந்து எழும்பும் போதும் பிற்காலத்திலே இஸ்மவேலுக்கு பிறகு அந்த இனம் கடவுளை விட்டு விடுகிறது, யெகோவா தேவனை விட்டு விடுகிறது, அல்லது ஏல் என்று அழைக்கப்பட்ட ஆபிரகாமினுடைய கடவுளை அவர்கள் விட்டு விடுகிறார்கள் அப்படிங்கிறத நம்மால அறிந்து கொள்ள முடிகிறது. வேதாகமம் இதை பதிவு செய்திருக்கிறது. தொடர்ச்சியா நீங்க பாத்தீங்கன்னா ஆபிரகாமினுடைய அந்த சந்ததிகளாகி இஸ்ம இஸ்ரவேலர்களை கடவுள் ஆசீர்வதித்து நபிமார்களை தீர்க்கதரிசிகளை அனுப்பின போது அவர்களுக்கு எதிராக இஸ்மாயேலர்கள் ஒரு கட்டத்தில் எழும்பி வருகிறார்கள். எண்பத்தி மூன்றாம் சங்கீதம் நம்ம படிக்கும்போது அங்க தெளிவுபடுத்தப்படுகிறது, இஸ்மாயேலர்கள் பல இன மக்களோடு வந்து இஸ்ரவேல் என்கிற பெயர் இனி பூமியில இருக்கக்கூடாது அப்படின்னு அவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா இஸ்ரவேலர்களை அழிக்கும்படியாக முயற்சி செய்கிறார்கள். அதற்கு பல இன மக்கள் வந்து அவர்களுக்கு கூட்டு சேர்கிறார்கள். அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய விஷயத்தை வேதாகமம் அங்கே பதிவு செய்திருக்கிறது. அப்போ இஸ்ரவேலை அழித்து விட வேண்டும், இஸ்ரவேல் என்கிற பெயர் இனி இருக்கக்கூடாதுன்னு ஒருவன் நினைப்பான் என்றால் அது கடவுளுக்கு விரோதமான செயல். ஏன் அப்படி சொல்றேன்னா, கடவுள் அந்த இனத்திற்கு எல்லா இனத்தை விட ஒரு மேன்மையை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு Bible சொல்லுது. எதற்காக? ஆபிரகாமை தெரிந்து கொண்டதுனால, ஈசாக்கை தெரிந்து கொண்டதுனால, யாக்கோபை தெரிந்து கொண்டு அவர்களுடைய பிள்ளைகளை தெரிந்து கொண்டதுனால அந்த சமுதாயத்திற்கு அவர்களுக்கு ஒரு விசேஷித்த காரியங்களை கொடுத்திருக்கு. அவர்கள் தவறு செய்யும் போது அவர்களை தண்டிக்கிறார், எதிரிகளிடத்துல விற்று போடுகிறார், இதெல்லாம் நடக்குது. ஆனாலும் அவர்களை ஒட்டுமொத்தமாக என்ன செய்ய முடியாது, அழித்து விட முடியாது அப்படிங்கிறத வரலாறு எங்கிலும் கடவுள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, நிரூபித்து கொண்டு வருகிறார். அதை நம்ம புரிந்து கொள்ளணும். அவர் எவ்வளவுதான் வந்து கடவுளை விட்டு வெளியேறி போனாலும் திரும்ப அவர்கள் கடவுளிடத்திலே சேர்க்கப்படுவார்கள், திரும்ப அவர்களுக்கு ஏதோ ஒரு வழியில அவர்கள் கடவுளை அடைந்து வந்து விடுவார்கள் அப்படிங்கிற செய்தி வேதாகமத்துல பார்க்க முடிகிறது. அப்ப இங்க ரொம்ப முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இஸ்ரவேல் என்பது தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு இனம். ஆனால் தவறு செய்யும் போது ஆண்டவர் தண்டிப்பார். அவங்கள வந்து தான் தெரிந்து கொண்ட இனம்ங்கிறதுக்காக என்ன தப்பு பண்ணாலும் அவங்கள ஆசீர்வதிப்பான் அப்படி இல்லை, அவங்கள தண்டிக்கிற இடத்துல தண்டிப்பார், திரும்ப அவங்கள சேர்த்து கொள்ளுவார். அதுதான் வந்து நம்ம பாக்குறோம். இப்ப இங்க ரொம்ப முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, இஸ்மவேலர்களுக்கு அவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவர்கள் அல்ல. இது ரொம்ப முக்கியமான, அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், கடவுள் அவங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னாரு. ஆனால் அவர்கள் ஒரு கட்டத்துல கடவுளை விட்டு விட்டு கடவுளுக்கு எதிரான காரியங்களை செய்யும் போது, கடவுளுக்கு விரோதமான செயலை செய்யும் போது அவர்கள் என்ன செய்யப்படுறாங்க? அவர்கள் எப்படி இஸ்ரவேலர்கள் தவறு செய்த போது அவர்களை விற்று போட்டாரோ, மற்ற இனங்களிடத்திலே அவர்கள் அடிமைகளாக அனுப்பப்பட்டார்களோ, அதே போல இஸ்மயேலும் பல இடங்கள்ல என்ன செய்யப்படுகிறார், சிதறடிக்கப்படுகிறார். அவருடைய இனமும் சிதறடிக்கப்படுகிறது, பல இனங்களோடு கலந்து போகிறது, ஏதோமியர்களோடு கலந்து போகிறது. அதற்கு பிறகு அவர்கள் நெபியோத்தியர்கள் அப்படின்னு சொல்லி ஏதா ஏதோமியர்ல இருந்து வந்த கூட்டத்தோடு கலந்து போகிறார்கள். இப்படி நெபாட்டியன்ஸ் நம்ம சொல்லுவோம் வரலாற்றுல, அவர்களும் ஏதோமியர்களுடைய வழித்தோன்றல் தான், ஆனால் அவர்களிலே இஸ்மவேலர்கள் கலந்திருக்கிறார்கள் அப்படின்னு வரலாறு சொல்லுகிறது. இப்படி பல இனங்களோடு அவர்கள் கலந்து போய்விட்டார்கள். ஒரு தனித்துவமான இனமாக இஸ்மவேல் அங்கே இல்லை அப்படிங்கிறது வேதாகமம் பதிவு செய்கிறது, தெளிவாக இருக்கிறது. இதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்கும் இங்க இடமில்லை. ஆனா வேதாகம திருச்சபைகள் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு தவறான புரிதல்களை இன்றைக்கு புரிந்து பல இடத்துலயும் இதை அவங்க வந்து பிரசங்கம் பண்றதும் பல இடத்துல சொல்றதுமாக இருக்கிறாங்க. அதை நம்புறவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு தவறான நம்பிக்கை எப்படியோ திருச்சபைகளுக்குள்ளாக வந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. சரி, இப்போ இங்க இஸ்மயேலுடைய சந்ததியை குறித்து சொல்லும் போது Quran பிற்காலத்துல Quran உம் அது ஹதீசுகளும், Quran ல பெரிய விஷயங்கள் இல்லாவிட்டாலும் மக்காவை புனரமைத்தார் இப்ராஹிமும் இஸ்மாயிலும் அப்படின்னு ஒரு செய்தி Quran ல சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு ஹதீசுகள்ல நம்ம பார்க்கும்போது இந்த ஹதீசுகளை பத்தி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். Mohammad அவர்களுக்கு பிறகு, அதாவது கிபி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு Mohammad அவர்கள் மரிக்கிறார்கள், முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு Mohammad அவர்கள் மரிக்கிறார்கள். அதற்கு பிறகு கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த ஹதீசுகள் பதிவு செய்யப்படுகிறது. அதாவது அதுக்கு முன்னாடி வந்து பல இடங்கள்ல வாய்வழி செய்திகளாக இருந்த ஹதீசுகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு பதிவு செய்யப்படுகிறது அப்படிங்கிறது செய்தி. இந்த ஹதீசுகள் தான் வந்து என்ன பண்ணுகிறது அப்படின்னா, இந்த இஸ்மவேல் சந்ததியை சேர்ந்தவர்கள் தான் என்ன செய்யறாங்க, Mohammad அவர்களுடைய சமுதாயமும் Mohammad அவர்கள் வந்து இஸ்மவேலுடைய சந்ததியில வந்தவர் அப்படிங்கிற செய்தியை ஹதீசுகள் தான் ரொம்ப ஆத்தென்டிசிட்டியா பதிவு பண்ணுது. அதுக்கு முன்னாடி சீராக்கள்ல இந்த செய்தி இருக்கிறது. இந்த சீராக்கள் Muslim உலகத்தினால, இஸ்லாமிய உலகத்தினால முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு செய்தி. ஆனால் ஆங்காங்கே இருக்கக்கூடிய சில இடங்கள்ல அதை பயன்படுத்துகிறார்கள் என்றாலும் சீராக்களும் வந்து முழுமையாக ஆதாரங்கள், எந்த அடிப்படை ஆதாரங்களும் இல்லாமல் அவர்களும் என்ன சொல்லுகிறது, அந்த சீராக்கள் என்ன சொல்லுதுன்னா, Mohammad அவர்கள் இஸ்மாயிலுடைய வழி வந்தவர் அப்படிங்கிற ஒரு செய்தியை பதிவு செய்கிறது. ஆனால் இதற்கெல்லாம் ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்டா அதற்கான ஆதாரங்கள் எதுவுமே அங்கே கொடுக்கப்படவில்லை. கொடுக்கப்பட்ட பெயர்களும் வேதாகமத்திலிருந்து சில பெயர்களை எடுத்துத்தான் அவர்கள் இதுவாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட பட்டியலை Mohammad அவர்களுக்கும் இஸ்மாயில் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த வம்ச வழியாக அவர்கள் சொல்லுகிறார். ஆனா அது எந்த இடத்துல ஒரு இடத்துல வரும்போது ஸ்டாப் ஆயிருது. அதுக்கு பிறகு வந்து Bible க்குள்ளதான் வராங்க. Bible க்கு அதுக்கு நேரடி எந்த தொடர்பும் அங்கே இருக்கிறது இல்லை அப்படிங்கிறத நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. இப்போ ரொம்ப முக்கியமாக ஹதீஸ்ல ஒரு பதிவை நம்ம பார்க்க போறோம். புகாரி ஹதீஸ்ல மூவாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி நாலாவது ஹதீஸ் என்ன சொல்லுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு மிக நீண்ட ஹதீஸ், நான் உங்களுக்கு இதை முழுமையா இங்க போட முடியாது. ஒரு பெரிய ஹதீஸ், அதனுடைய சம்பவத்தை நான் சொல்லுகிறேன். ஆபிரகாம் அந்த பிள்ளையையும் ஆகாரையும் கொண்டு போய் இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த மக்கா, சவுதி அரேபியாவில் இருக்கிற மக்கா பட்டணத்திலே விட்டு விட்டு வந்ததாகவும், அந்த நேரத்திலே அங்கே தண்ணீர் தீர்ந்த பிறகு அந்த குழந்தையாக இருந்த இஸ்மாயில், அதாவது குழந்தைனா பால் அருந்தக்கூடிய குழந்தையாக இருந்த இஸ்மவேல் கதறி அழுகிறதாகவும், அதற்கு பிறகு பால் கொடுக்க முடியாத அளவுக்கு பலவீனமான நிலையில ஆகார் அங்கே அலைந்து ஓடினதாகவும், அதற்கு பிறகு அங்கே நீரூற்று திறக்கப்பட்டதா, இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை பற்றி சொல்லுகிறது. வேதாகம வசனங்கள் தெளிவுபடுத்துகிறது, ஈசாக்கு பிறந்த பிறகுதான் இஸ்மவேல் வெளியே அனுப்பப்படுகிறார் அப்படிங்கிற செய்தி வேதாகமம் தெளிவா சொல்லுகிறது. அதாவது ஆபிரகாமுக்கு இஸ்மவேல் பிறக்கும் போது எண்பத்தி ஆறு வயது, ஈசாக்கு பிறக்கும் போது நூறு வயது, ஏறக்குறைய பதிமூணுல இருந்து பதினான்கு வயது நிரம்பினவர் இஸ்மவேல். ஒரு ஆறு மாதமோ ஒரு வருடமோ பால்ல இருந்த நேரம் வைத்துக் கொண்டு மிக குறைந்த அளவு வைத்தா கூட ஒரு பதிமூணு பதினான்கு வயதுக்கு மேற்பட்டவராகத்தான் இஸ்மவேல் இருந்தார் அப்படிங்கறத நம்மால் வேதாகம வசனத்திலிருந்து புரிந்து கொள்ள முடியும். அப்போ ஒரு சிறு இளம் வாலிப பிள்ளையாகத்தான், அந்த ஒரு செல்வ சீமான இடத்துல வளர்ந்த ஒரு வாலிப பிள்ளையாகத்தான் வனாந்திரத்துக்கு ஆகார் மூலமாக அனுப்பப்பட்டார் அப்படிங்கிற செய்தியும், பாரான் என்கிற வனாந்திரம் ஆபிரகாம் வாழ்ந்த கானான், இன்னைக்கு இருக்கக்கூடிய எப்ரோன் என்கிற மக்பெலா அந்த பகுதிக்கும் பாரான் வனாந்திரத்துக்கும் மிகப்பெரிய தூரம் அல்ல, ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர்களுக்குள்ளதான் இருக்கு அப்படிங்கிறதும் வேதாகமம் பதிவு செய்திருக்கிறது. இஸ்லாமிய பின்னணியத்திலிருந்து சொல்லுகிறபடி ஆபிரகாம் மக்காவுக்கு கொண்டு போய் விட வேண்டும் என்று சொன்னால் ஏறக்குறைய ஆயிரத்தி முன்னூறு கிலோமீட்டருக்கு மேல அவர் வாழ்ந்த பகுதிக்கும் இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்காவுக்கும் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. அப்ப இந்த இடத்துல இருந்து அவ்வளவு தூரம் இன்னையில இருந்து நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பயணம் செய்வது அப்படிங்கிறது சாத்தியமானதா அப்படிங்கிறத நம்ம சிந்தித்து அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம். சரி, அப்படியே இருந்தாலும் அதற்கு பிறகு ஆதியாகமம் இருபத்தி ஐந்துல படிக்கும் போது ஆபிரகாம் மரணம் அடைந்த போது அவருடைய மகனாகி ஈசாக்கும் இஸ்மயேலும் அவரை அடக்கம் பண்ணினார்கள் என்று வேதாகமம் பதிவு செய்திருக்கிறது. அப்போ அதே மக்பேலா குகையில பதிவு செய்யப்பட்டு மக்பேலா குகையில தான் அவர் அடக்கம் பண்ணப்படுகிறார். அது எப்ரோன்ல இருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய வெஸ்ட் பேங்க் பகுதியில் இருக்கக்கூடிய மக்பேலா குகைக்கு அங்கே அடக்கம் பண்ணப்பட்டார் அப்படின்னு சொன்னா மக்காவிலிருந்து இஸ்மயேல் இங்க வந்து செய்தி போய் இங்க வந்து சேருவது அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் தூரம். அதாவது போயிட்டு வரணும் அப்படின்னா செய்தி செல்லுவதற்கும் அங்கிருந்து ஆள் வருவதற்கும் ரெண்டாயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பயணம் செய்து வருவது அப்படிங்கிறது, அதுவும் ஒரு மரணத்துக்கு வருவது அப்படிங்கிறது சாத்தியமான காரியமா என்பதை நாம் சிந்தித்தால் போதுமானதாக இருக்கிறது. சரி, வேதாகம வசனத்தில் பார்க்கும்போது பாரான் என்கிற வனாந்திரம், பெயர்சபா வனாந்திரம் யூதேயா பகுதியிலே, அதாவது வனாந்திர பகுதியிலே தாவீது அங்கே போயிருந்திருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் நாற்பது ஆண்டுகள் வனாந்திரத்தை சுற்றி பாரானுக்கு வந்து அங்கிருந்துதான் நாற்பது நாட்கள் ஒற்றர்கள் வந்து கானான் தேசத்தை வேவு பார்த்தார்கள் அப்படிங்கிற செய்தியும் Bible பதிவு செய்திருக்கிறது. அப்போ ஒரு மிக அருகாமையில இருக்கக்கூடிய சில நாட்கள் பயணித்து வரக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பகுதியில தான் வந்து ஆபிரகாமும் இஸ்மாயிலும் வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி வேதாகமத்துல தெளிவாக இருக்கிறது. அதுவும் இல்லாம அவர் குழந்தையாக அனுப்பப்படவில்லை. அவர் பதினா பதிமூன்று வயதுக்கும் நிரம்பின ஒரு இளைஞனாக, இளம் வாலிப பிள்ளையாக இருக்கும் பொழுதுதான் அவர் தன்னுடைய தாயாரோடு அனுப்பப்பட்டிருந்தார் அப்படிங்கிற செய்தி வேதாகமத்துல தெளிவாக இருக்கிறது. இதை பரிசுத்த வேதாகமத்தினுடைய பழைய ஏற்பாடு யூதர்களுடைய புத்தகமும் சொல்லுகிறது, கிறிஸ்தவர்களுடைய வேதாகமம் புதிய ஏற்பாடும் அதைத்தான் சொல்லுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். Quran இந்த விஷயத்தை குறித்து பெரிய அளவுக்கு சொல்லாவிட்டாலும் ஹதீசுகள்ல Mohammad அவர்களுக்கு பிறகு இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு பதிவு செய்திருக்கிற ஹதீசுகள்ல இப்படிப்பட்ட செய்தி இருக்கிறது. ஆனால் இங்கே ஒரு பிரச்சனை இருக்கு. Mohammad அவர்கள் இஸ்மாயில் சந்ததியில தான் வந்தார்களா அப்படிங்கிற செய்தியைத்தான் நாம பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்னொரு வீடியோல நாம நிச்சயமா இந்த காரியங்களை குறித்து பார்ப்போம். God bless you.